வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் C லாங்குவேஜில் if condition பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா வாய்ட் மெயின்குள்ளே ஏபி இன்டீஜர் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏக்கு வேல்யூ வந்து ஒன் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற வேல்யூ இருக்குது, பிக்கு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்ற வேல்யூ இருக்குது. ஸோ இப்போ இதில் பார்த்தோன்னா ஏ is greater அப்படின்றதுனால ஸோ பிரிண்டில் வந்து ஏ is greater அப்படின்னு சொல்லி நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன், கண்ட்ரோல் எஃப் நைன். ஸோ நமக்கு ஏ is greater அப்படின்னு சொல்லி கிடைக்குது. இதை நான் வந்து ஏவோட வேல்யூ டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப பி வேல்யூ ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படின்போது பி is greater தான் வரணும். ஸோ நமக்கு நம்ம என்ன பிரிண்ட்டில் கொடுத்துருக்கோமோ அதை தான் வரப்போகுது. ஸோ இப்போ இந்த மாதிரி வர்றப்ப நான் என்ன பண்ணுறேன், ஏ கிரேட்டரா பி கிரேட்டரா நான் செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் if A greater B அப்படின்னு சொல்லி கண்டிஷன் கொடுத்துட்டு, ஸோ அந்த கண்டிஷனுக்குள்ளே ஓப்பன் பிரேஸ் அண்ட் க்ளோஸ் பிரேஸ்க்குள்ளே நம்ம என்ன ஸ்டேட்மெண்ட் வேணுமோ அதை கொடுத்துக்கலாம். இப்போ ஏ இஸ் கிரேட்டராக இருந்தால் மட்டும்தான் இது பிரிண்ட் ஆகும். Control F nine. So இப்போ எதுவுமே பிரிண்ட் ஆகலை, ஏன்னா ஏ is greater இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஏக்கு வேல்யூ வந்துட்டு அகைன் நான் ஒன் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லி கொடுத்தேன் அப்படிங்கிறப்ப ஸோ நமக்கு வந்து ஏ is greater அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிரிண்ட் ஆகுது. ஸோ இப்போ வந்து ஏ வந்து டுவெண்ட்டி த்ரீயே இருக்கட்டும், பி வந்து ஃபிஃப்டி சிக்ஸாக இருக்கட்டும் அப்படின்றப்ப ஸோ ஃபஸ்ட்டு இப்போ செக் பண்ணோம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நமக்கு என்ன பிரிண்ட் ஆகணும்னா எல்ஸ் அப்படின்றதுல இதுக்குள்ளே என்ன கொடுக்குறோமோ அது பிரிண்ட் ஆகும். அதாவது இங்கே கண்டிஷன் வந்து ட்ரூவாக இருக்கிறப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் பிரிண்ட் ஆகும். அப்படி ஒரு வேளை ஃபால்ஸாக இருந்தது அப்படின்னு சொன்னால் எல்ஸில் என்ன கொடுக்குறோமோ அது வந்து நமக்கு பிரிண்ட் ஆகும். இல்லை எல்ஸில் என்ன ஆப்ரேஷன் கொடுத்துருக்கோமோ அந்த ஆப்ரேஷன் வந்து பர்ஃபார்ம் பண்ணும். ஸோ இங்கே வந்துட்டு B is greater. Okay, so இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ நமக்கு ஆன்சர் வந்து பி is greater அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த வேல்யூ வந்து நீங்கள் ரன் டைமில் கொடுத்துட்டு, ஸோ that is நம்ம ஸ்கேன் ஆஃப் கொடுத்துட்டு ஸோ அந்த வேல்யூ வாங்கியும் நீங்கள் அந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இதிலே வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறேன், நான் ஏவோட வேல்யூவும் பியோட வேல்யூ ஈக்குவலாக கொடுக்குறேன்னு வச்சுக்குவோம். ஸோ இந்த இதில் பி வேல்யூ டுவெண்ட்டி த்ரீ அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தோன்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா பி is greater. ஏன்னா நான் ஒரே கண்டிஷன் தான் செக் பண்ணியிருக்கேன். ஏ கிரேட்டராக இருந்தால் மட்டும் இது பிரிண்ட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஈவன் ஈக்குவலாக இருந்தால் கூட நமக்கு என்ன வரும், எல்ஸ் பார்ட்டில் இருக்கிறது தான் வரும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா செகண்ட் கண்டிஷன் நான் இங்கே பக்கத்தில் செக் பண்ணலாம், else if B greater A. So இப்போ பி கிரேட்டரான்னு செக் பண்ணோம். அப்படி இருந்தால் பி is greater, அப்படி இல்லை அப்படின்னா எல்ஸ். ஸோ என்ன பிரிண்டில் கொடுக்கணும், ஸோ ரெண்டுமே ஈக்குவல் அப்படின்றனால நான் என்ன கொடுக்குறேன், போத் are equal அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்றேன். ஸோ இப்போ போத் are equal. So இப்போ நான் ரன் பண்ணுறேன். ஸோ எனக்கு ஆன்சர் வந்து போத் are equal. So ஒன்றும் இல்லை, சிம்பிள். ஸோ ஏக்கு வேல்யூ கிரேட்டராக இருந்ததுன்னா ஸோ ஏ is கிரேட்டர்னு வரும். ஸோ பி கிரேட்டராக இருந்ததுன்னா ஸோ நான் வந்துட்டு பி is கிரேட்டர்னு வரும். ஸோ இது ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தது அப்படின்னா ஸோ நமக்கு So both are equal அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதில் ஒன்றும் இல்லை, கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஸோ ஒரு கண்டிஷன் இதுக்கு மேலே மல்டிபிள் கண்டிஷன் வேணாலும் நம்ம செக் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி மோர் தென் ஒன் கண்டிஷன் அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணுற இந்த கான்செப்ட் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் லேடர் if அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த இஃப்க்குள்ளே இன்னொரு கண்டிஷன் கொடுத்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த கான்செப்ட் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நெஸ்டட் if. ஒரு இஃப்க்குள்ளே இன்னொரு இஃப் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது நெஸ்டட் if அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நெஸ்டட் இஃப்க்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து நான் மார்க்னு ஒன்று கொடுத்துக்கிறேன். மார்க்கு மார்க்கோட வேல்யூ வந்து நைன்ட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ கொடுக்குற மார்க் வந்து என்னவாக இருக்கணும் அப்படின்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரடுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ப்ராசஸ் பண்ணணும். ஹண்ட்ரடுக்கு மேலே எது என்ட்ரி பண்ணிட்டோ அது வந்து ராங் என்ட்ரி அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ஸோ இதில் வந்து நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், ஸோ மார்க் வந்துட்டு mark less than or equal to hundred. First condition வந்து ஹண்ட்ரடு அதோட கம்மியாகவும் இருக்கணும். ஸோ அடுத்த கண்டிஷன் அதுக்குள்ளே இன்னொரு இஃப் என்ன போட போகிறேன் அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த மார்க் வந்துட்டு so greater than thirty five இருந்தால் அது வந்து பாஸ் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வரணும் அப்படின்னு நான் கொடுக்க போகிறேன். ஸோ இங்கே பிரிண்ட் ஆஃபில் ஸோ ஈவன் தேர்ட்டி ஃபைவோட கிரேட்டருங்கிறது தேர்ட்டி ஃபைவ் ஈக்குவல் அப்படின்றதும் கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்து வந்துட்டு இல்லை அப்படின்னா else open bracket and close bracket, இந்த இடத்துல பிரிண்ட் ஆஃப் இதுக்குள்ளே நான் ஃபெயில் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். So simple. இப்போ எல்ஸ் பார்ட்டில் வந்து நம்ம பழைய எல்ஸ்லாம் டெலிட் பண்ணிக்கலாம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம். ஸோ எல்ஸ் பார்ட்டில் என்ன வரணும் அப்படின்னு சொன்னால், ஸோ இங்கே மார்க் வந்து ராங் என்ட்ரி அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். So printf wrong entry. So இப்போ ராங் என்ட்ரி இது ஓகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓப்பன் இருக்கு இல்லையா, இந்த ஓப்பன் வந்து எங்கே முடியுது அப்படின்னு சொன்னால் இங்கே முடியுது. இந்த இஃபோட க இது வந்து இந்த லாஜிக் இது இருக்கும். ஓகே, ஸோ ஒரு இஃப் அதுக்குள்ளே இன்னொரு இஃப், இந்த இஃப்க்கான எல்ஸ் தான் இந்த ராங் என்ட்ரி அப்படின்றது. ஸோ இப்போ நான் இதை ரன் பண்ணுறேன். ஸோ நமக்கு வந்து ஆக்சுவலாக பாஸ் அப்படின்ற ரிசல்ட் கிடைக்குது. ஏன்னா மார்க்கோட வேல்யூ நைன்ட்டி அப்படின்றதுனால. ஸோ ஒரு வேளை நான் வந்து மார்க்கோட வேல்யூ டென் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, ஓகே, ஸோ இதில் டென் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னா இப்போ நமக்கு ஃபெயில் அப்படின்னு கிடைக்கும். இதை வந்து இதே வந்து ஒன் டென் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா ஸோ ராங் என்ட்ரி அப்படின்னு சொல்லி நமக்கு அவுட்புட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு இஃப் அதுக்குள்ளே இன்னொரு இஃப் அப்படின்னு சொல்லி கொடுக்குற இந்த கான்செப்ட் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நெஸ்டட் if அப்படின்னு சொல்லுவாங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட் பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.